Hello friends, welcome to Annam Aakaram Kitchen. Friends, நம்ம இன்றைக்கி ஸ்கூல்லேருந்து வர குழந்தைங்களுக்கு ஒரு ஹெல்த்தியான ஈவினிங் ட்ரிங்க் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். நீங்கள் காலையில் குழந்தைங்க சரியாக சாப்பிடலன்னா கூட ஈவினிங் கூட நீங்கள் வந்து இந்த ட்ரிங்க் வந்து கொடுக்கலாங்க. நல்லா ஃபில்லிங்காகவும் இருக்குங்க, எனர்ஜியாகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டும் வந்து அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்குங்க. இது ஈஸியாக வீட்டில் இருக்கிற இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு ஹெல்த்தியாக நம்ம வந்து உடனே ரெடி பண்ணிக்கலாம். இப்போ வாங்க நம்ம இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ இது செய்கிறதுக்கு ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். இது கூடவே நான் வந்து ஒரு ஆறு பாதாம் வந்து ஊற வச்சு தோல் எடுத்து வச்சுருக்கேங்க. அதை வந்து சேர்த்துக்கலாம். ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சிங்கன்னா தோல் ஈஸியாக வந்துடும். இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. இதை வந்து நீங்கள் அதிகமான குவான்டிட்டி கூட செஞ்சு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இது இருக்கட்டும். இப்போ இன்னொரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு வாழைப்பழம் சேர்த்துக்கலாம். நீங்கள் எந்த வாழைப்பழம் வேணாலும் சேர்த்துக்கலாங்க. இது கூடவே அஞ்சு பேரிச்சம்பழம் சேர்த்துக்கோங்க. விதைகளெல்லாம் எடுத்துகிட்டு சேர்த்துக்கலாம். ஒரு கிளாஸ் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்து இதை வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா நைஸாக பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்சுருந்த பாதாம் பொட்டுக்கடலை பொடியை வந்து ஒரு ரெண்டரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. இது வந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு கிளாஸ் அளவுக்கு வரும். உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். திரும்பவும் ஒரு கிளாஸ் அளவுக்கு பால் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு இனிப்பு வேணும்னா நீங்கள் நாட்டு சர்க்கரை கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா அரைச்சி எடுத்தால் நம்ம ஹெல்த் ட்ரிங்க் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ஹெல்த்தியாகவும் இருக்கும், நல்லா ஃபில்லிங்காகவும் இருக்கும். இதுக்கு மேலே கார்னிஷ்காக பாதாமும் பிஸ்தாவும் சேர்த்துருக்கேங்க. நீங்களும் இந்த ரெசிபியை வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூடயும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.